தமிழ் வளர்ச்சித்துறை தேனி மாவட்டம் அறிவுறுத்தலின் பேரில் கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் நிறுவனர் மற்றும் தலைவர் கவிஞர் பாரதன் அவர்களை தலைமையேற்க உங்கள் அனைவரின் கைதட்டலுடன் அவரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின்பால் கொண்ட பற்று பாசம் காரணமாக இங்கு நடைபெறுகின்ற பேரவையில் நடைபெறுகின்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் குறித்த நேரத்தில் 5 மணி என்றால் 4:55க்கெல்லாம் தன்னை இங்கே வருகை தந்து அமரக்கூடிய இந்த பாரதி இலக்கிய பேரவையின் புரவலர் எங்களுக்கு மிகுந்த ஒரு உற்சாகமும் ஊக்கமும் தரக்கூடிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பி. சுள்ளுவேலு பெரும் இடைக்கிழார் அவர்களை உங்கள் அனைவரது கரவொலிகள் கேட்பில் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றேன். அதனைப் போலவே எங்களுடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் அண்ணன் பாரதன் அவர்களுடன் 46 ஆண்டுகளாக தொடர்ந்து பயணித்து இந்த பாரதி இலக்கிய பேரவையின் ஒரு அங்கமாக திகழக்கூடிய மதிப்பிற்குரிய திரு இமானுவேல் அவர்கள் இன்றைய தினம் மருத்துவமும் திருவள்ளுவரும், திருவள்ளுவர் தொடாத துறையே கிடையாது, திருக்குறளில் இடம்பெறாத பொருளே இல்லை என்ற அளவில் இன்றைய தினம் நம்முடைய திருக்குறள் பேரவையில் திருக்குறளும் மருத்துவமும் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகை தந்துள்ள திரு இமானுவேல் அவர்களை உங்கள் அனைவரின் வரவேற்பின்படி இரு கரம் தட்டி அவரை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றேன். வழக்கம் போல் முன்னிலை பொறுப்பை ஏற்று நிகழ்வின் இறுதி வரை இருந்து நிகழ்ச்சியை சிறப்புடன் நடத்தி தரக்கூடிய திரு மிகு கண்ணன் ஆசிரியர் அவர்களை நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று உங்கள் அனைவரின் சார்பாக இருகரம் தட்டி அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போலவே புதுப்பட்டியில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கவிஞர் மனோகரன் அவர்களையும் நம்முடைய முன்னாள் நகராட்சி மேலாளர் தர்மர் அவர்கள் இந்த இலக்கிய பேரவையின் பால் மாறாத பற்றுக்கொண்டு எந்தவித உழைப்பையும் பொருளுதவியும் அனைத்தையும் நல்கி இலக்கிய பேரவையின் ஒரு அங்கமாக திகழக்கூடிய தர்மர் ஐயா அவர்களை வருக வருக என்று உங்கள் அனைவரின் சார்பாக இனிய வரவேற்பை அவருக்கு வழங்குகின்றேன். அதனைப் போலவே வெளியிலிருந்து இந்த நிகழ்ச்சியை தவறாமல் வாரந்தோறும் பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக வருக என்று உங்களை வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வலைதளங்களில் சிறப்பு குன்றாமல் ஒளிபரப்பி வரக்கூடிய DUEL நிறுவனத்தார் திரு கோயிலாபுரம் அவர்களுக்கும் DUEL அவர்களுக்கும் வருக வருக என்று அவர்களை வரவேற்று பாரதி இலக்கிய பேரவையின் மாணவியர்கள் பயிற்சி பெறக்கூடிய அந்த மகளிர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இப்பொழுது நிகழ்ச்சியின் தொடக்கத்தையும் நிகழ்ச்சியை வழிநடத்தும் பொறுப்பையும் மாண்புக்கும் மதிப்புக்குரிய அண்ணன் பாரதன் அவர்கள் வசம் ஒப்படைப்பதில் பெருமை கொள்கின்றேன்.
திருக்குறள் பற்றி மட்டும் பேசினால் போதும் என்று சொல்லி நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர் வருவதற்குள்ளாக லிங்கேஸ்வரன் அவர்கள் இப்பொழுது டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றிய ஒரு சிற்றுரை நிகழ்த்தி திருக்குறள் பற்றி.
டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர் 5. வ.உ. சிதம்பரம் பிறந்த நாளும் செப்டம்பர் 5. 5வது வழங்குவதுதான். அதிலே சென்ற தடவையே
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, அவையோர் அனைவர்களே, என் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கம். நான் இன்று பேசப்போகும் தலைப்பு டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆற்றிய ஆசிரியர் பணி. இந்தியாவின் பெருமைக்குரிய மகனாக திகழ்ந்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் ஒரு சிறந்த தத்துவ ஞானி, மத சிந்தனையாளர், எழுத்தாளர் மட்டுமல்ல, அவர் உலகம் உணர்ந்த ஆசிரியர். அவர் வாழ்ந்தது மாணவர்களுக்காக, அவர் பாடம் கற்பித்தது மனிதநேயத்திற்காக. அவர் கூறிய வரி மிகவும் புகழ் பெற்றதாம். என்னவென்றால், ஒரு நல்ல ஆசிரியர் என்பவர் ஒரு நாட்டின் செல்வம். அந்த எண்ணத்தோடு தனது வாழ்வையே ஆசிரியர் பணிக்காக அர்ப்பணித்தார் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் குடியரசுத் தலைவராக ஆன பின் அவரை மாணவர்கள் மிகவும் நேசித்தார்களாம். அவரின் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று நினைத்தார்களாம். அவரிடம் சென்று உங்களின் பிறந்த நாளை நாங்கள் கொண்டாட வேண்டும் என்று நினைக்கிறோம் என்று கூறிய பொழுது அவர் கூறினாராம், என்னுடைய பிறந்த நாளை தனிப்பட்ட நாளாக கொண்டாட வேண்டாம், ஆசிரியர் தினமாக கொண்டாடுங்கள் என்றாராம். ஆகவே செப்டம்பர் 5ஆம் தேதி ஆண்டுதோறும் ஆசிரியர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அவர் வெறும் பாடங்கள் மட்டும் கற்பிக்கவில்லை, எப்படி சிந்திக்க வேண்டும், எப்படி ஒரு நல்ல மனிதனாக இருக்க வேண்டும், எப்படி குடிமகனாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி அவர் நடத்திய பாடங்கள் அனைத்தும் இருந்தது. ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பொன்மொழிக்கேற்ப அவர் என்ற பொன்மொழிக்கேற்ப தனது வாழ்வையை ஆசிரியர் பணிக்கு அர்ப்பணித்தாராம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். நமது இந்தியாவில் 3 ஜனாதிபதிகள் இருந்தார்களாம். அதில் ஒருவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஆசிரியராக இருந்து ஜனாதிபதியாக ஆனவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஆனால் டாக்டர் APJ Abdul Kalam இருக்கிறார் அல்லவா, ஜனாதிபதியாக இருந்து ஆசிரியராக ஆனவர். சின்னஞ்சிறு மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆசிரியராக ஆனவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள்.
சாவித்ரிபாய் பூலே. நாம் கேள்விப்பட்டிருப்போம் தோழர் தோழிகளே, அவர்தான் முதல் பெண் ஆசிரியர். அவர் நடந்து செல்லும் போது அவர் மீது சாக்கடையை ஊற்றுவார்களாம். அதையும் பொறுத்து கொண்டு அவரிடம் இருந்த இரண்டு புடவைகளில் ஒரு புடவையை மாற்றிக்கொண்டு சென்று பாடம் நடத்துவாராம் அவர். ஏழை எளிய பெண்களுக்கு இலவசமாக பாடம் நடத்தி அவர்களை உயரச் செய்தவர் சாவித்ரிபாய் பூலே அவர்கள். ஹெலன் கெல்லர் என்ற பெண்மணிக்கு கண் தெரியாது, காது கேட்காது, வாய் பேச முடியாது. அப்படிப்பட்ட பெண்மணியை அவரது ஆசிரியரான அன்னை சல்லிவான் அவர்கள் முதுகில் எழுத்துக்களை எழுதச் சொல்லிக் கொடுத்து பல நூல்களை எழுதச் செய்து பல கோடி சம்பாதிக்க செய்தவர் அவரது ஆசிரியர் அன்னை சல்லிவான் அவர்கள். அந்த பல கோடி சம்பாதித்தார் அல்லவா, அதை ஊனமுற்றோருக்கு, உன்னை போல் ஊனமுற்றோர் இருப்பார் அல்லவா, அவருக்கு நீ நன்கொடையாக கொடுத்து உதவு என்றாராம் அவரது ஆசிரியர். அலெக்சாண்டர் இருக்கிறார் அல்லவா, அலெக்சாண்டர் பிறந்த பொழுது எம்முடைய அரசவைக்கு ஒரு வாரிசு பிறந்திருக்கிறான் என்று அவரது தந்தையான பிலிப் மகாராஜா சந்தோஷப்படவில்லையா. கரிஸ்டாட்டில் உள்ள காலத்தில் அவரிடம் படிக்க ஒரு மாணவன் அவரிடம் படிக்க ஒரு மகன் எனக்கு பிறந்திருக்கிறான் என்று அதை எண்ணி மிகவும் சந்தோஷப்பட்டு அனைவருக்கும் பொற்காசுகளை பரிசாக கொடுத்தானா. 16ஆம் லூயி இருக்கிறார் அல்லவா, 16ஆம் லூயி சிஸ்டைன் தேவாலயத்தில் அழகாக தேவமாதா சிலையை வரைந்து அதில் பைபிளை எழுத வேண்டும் என்று அவருக்கு ஒரு ஆசை இருந்ததாம். அனைவரும் கூறினார்களாம், நீங்கள் சென்று ரஃபேலை அழைத்து வாருங்கள், அவன் ஒரு ஓவியன் என்று கூறினார்களாம். ரஃபேலை அழைத்து வர சென்றால் அவன் வெளியூருக்கு சென்று விட்டதாக கூறிவிட்டார்களாம். உடனே என்ன செய்தார்களாம், ஒருவர் கூறினாராம், நீங்கள் சென்று மைக்கேல் ஏஞ்சலோவை அழைத்து வாருங்கள், அவன் கிர்லைண்டின் மாணவன் என்று கூறினார்களாம். அவன் வந்து, ஐயா எனக்கு ஓவியம் வரைய தெரியாது, நான் ஒரு சிற்பி என்று கூறினாராம். அதற்கு அந்த ரோமானிய அரசனான 16ஆம் லூயி என்ன சொன்னார் என்று தெரியுமா? நீ கிர்லைண்டின் மாணவன், உமக்கு அத்தனை கலையும் தெரியும், நீ சென்று வரைவாய் என்று கூறினார்களாம். என்று கூறிவிட்டு தேவமாதா கோவிலுக்குள் அவனை அழைத்தார்களாம். அவனும் வரைந்தானாம். வரைந்து கிட்டத்தட்ட 6 மாதம் ஓய்வில்லாமல் உறக்கமில்லாமல் தனது ஆசிரியர் பெயரை சொல்லிவிட்டார்களே என்று அவன் ஆசிரியரை நினைத்து படத்தை வரைந்து தேவமாதாவை வரைந்து பைபிளை எழுதி சாதனை படைத்தானாம் அந்த மாணவன். அப்படி இதுவரை நான் கூறினேனே, இதில் அத்துணையிலுமே ஆசிரியர்கள் தான் இருக்கிறார்கள். ஆசிரியர்கள் ஆகாயத்திற்கு கீழே உள்ள அத்துணையும் அறிந்தவர்கள் ஆசிரியர் பெருமக்கள். நம்மை செதுக்கும் சிற்பி, நமக்கு வழிகாட்டும் வழிகாட்டி. இதே போல் எமக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. என்னவென்றால், நான் 1ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது, 2ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனது ஆசிரியர் என்னை கூப்பிட்டார். அப்பொழுது காமராஜர் பிறந்த நாள் வந்தது. அப்பொழுது நீ சென்று பேச்சு போட்டியில் சேரு, நீ சேர்ந்து நீ பேசி பரிசு பெற்று வா தம்பி என்று கூறினார். சரி என்று நானும் சேர்ந்தேன். ஆனால் என்னால் படிக்கவே முடியவில்லை. நான் என்னுடைய ஆசிரியருக்கு தொலைபேசி வாயிலாக என்னால் படிக்க முடியவில்லை ஆசிரியையே, அதற்கு நான் என்ன செய்ய என்று நான் கூறினேன். அதற்கு அவர் சொன்னார், நீ படி, நீ படி, என்னை நினைத்துக் கொண்டு படி, உன்னால் படிக்க முடியும் என்றார். அதே போல் எனது ஆசிரியரை நினைத்துக் கொண்டு நான் படித்தேன். படித்து முடித்து விட்டேன். 3 பக்கங்களை 2ஆம் வகுப்பிலே படித்தேன். படித்து காமராஜரை பற்றி பேசி முதல் பரிசு பெற்றேன் நான். அப்பொழுது என்னுடைய ஆசிரியர் சொன்னார், நீ உனது வாழ்வில் பெரிய பேச்சாளராகவும் பாடகராகவும் வருவாய் என்று கூறினார். அதற்காகவே என் பள்ளியில் எந்த பேச்சு போட்டி வைத்தாலும் அதில் சேர்ந்து தோல்வி அடைந்தாலும் வெற்றி வாகை சூடினாலும் அதில் சேர்ந்து நான் இன்னும் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய மாவட்ட அளவில் கூட நான் 3வது ஆளாக வந்தேன். அது என்னுடைய ஆசிரியர் சொன்னனால்தான். அதனால் என்னை வாழ்வில் உயர்த்தும் தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்பு தந்த நடுவர் அவர்களுக்கும் வாய் மொழி கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். 2L அவர்கள் இப்பொழுது பேசுகிறார்.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கும் எனது தாய்மொழியாம் தமிழுக்கு முதற்கண் வணக்கம். இப்போ நான் என்ன குறள் சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னா, பணிவை பற்றிய ஒரு குறள். பணிவு அப்படின்னா ஒரு ராஜா, மந்திரி, திருடர், உள்ள ஒரு சாதாரண பொதுமக்கள் அவங்கள்ட்ட எல்லாம் எப்படி எப்படி இருக்கும்னு சொல்றதுதான். எல்லாருக்கும் எல்லாருக்கும் பணிதல் என்றும் அவருள் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லார்ட்டையும் நம்ம பணிவுடையா இருந்தோம்னா நம்மளால எவ்வளோ செல்வம் இருந்தாலும் அதுக்கு ஈடாக வராது. இதுக்கு ஒரு கதை அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கண்ணு தெரியாதவர் ஒரு ஊரோட பெரிய ஆலமரத்துக்கு கீழே நின்றுருக்காரு. அப்போ அவர் அங்கே நின்றுருக்கப்ப அவர் கண்ணு தெரியாது. ஒரு 10 20 பேர் ஒரு இடத்த கொள்ளையடிச்சிட்டு அங்கேருந்து போய்கிட்டு இருக்கப்ப ஒரு ஆள் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடுறான். அப்போ அவங்கெல்லாம் ஒரு பக்கம் போயிடுறாங்க, ரெண்டு வாதம் போகுது. அப்போ இவன் போய் அந்த கண்ணு தெரியாதவன்ட்ட அவனை போய் கேட்குறான், இவங்கெல்லாம் எந்த சைடு எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னோடனே அவர் எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காரு. அவரும் சரி அவருக்கு எதுவும் பேச முடியாது போலன்ட்டு அவரும் போயிடுறாரு. ரெண்டாவதா மந்திரி வராரு. வந்து என்ன கேட்குறாருன்னா, தாத்தா இவர்கிட்ட யாராவது போனாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்பயும் அவர் எதுவும் பேசாம அமைதியா உட்காந்துருக்கிறாரு. கடைசியா ராஜா வராரு. ராஜா வந்து என்ன கேட்குறாருன்னா, பெரியவரே இந்த வழி யாராவது போனாங்களா அப்படின்னு கேட்டப்ப அந்த வயசானவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல திருடர்கள் போனாங்க, அதுக்கு பின்னே மந்திரி ஒருத்தர் வந்தாரு, அதற்கடுத்ததாக ராஜா இப்ப நீங்க வரீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் நீங்க எப்படி பெரியவரே, உங்களுக்கு கண்ணும் தெரியாது, நீங்க எப்படி அதை கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கேட்குறப்ப, முதலாக திருடன் வந்தான், வந்து யோ கிழவா இந்த சைடு யாராவது போனாங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டான். அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவன்கிட்ட வந்து எந்த வித பதவியும் இல்லை, வேற எந்த விதமான ஒரு அறிவு எதுவுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்ததாக மந்திரி வந்தாரு. மந்திரி வந்து கடைசியில் என்ன கேட்டாரு, அவர்கிட்ட பணம் பொருள் எல்லாமே இருந்துச்சு, ஆனா அவர்கிட்ட பணிவு கிடையாது, ஏன்னா அவர்கிட்ட மிகப்பெரிய பதவி கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. கடைசியா நீங்க வந்தீங்க, வந்து உங்கள்கிட்ட வந்து நீ பெரியவரே இந்த வழி யாராவது போனாங்க கேட்டீங்க, உங்களோட பணிவு இருந்துச்சு, உங்களிடம் வந்து அப்ப எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். பணிவு இருக்கவர்கிட்ட எல்லாமே இருந்தாலும் அந்த பணிவுக்கு நிகராக மற்றவங்கள்ட்ட யாராலையும் எது கொடுக்க முடியாது. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல நம்மகிட்ட பணிவு இருக்கணும். இன்னொரு கதை என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பையன்கிட்ட இருந்து நம்ம என்ன வேணால் கற்றுக்கலாம். சின்ன பெரியவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார்ட்டையும் ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கலாம். இப்போ சின்ன பையன் தானே அவனுக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினைக்கக்கூடாது, பெரியவர் தானே எல்லாமே கற்று வச்சிருப்பாருன்னு நினைக்கக்கூடாது. ஒரு முறை இப்படி தான் கடலில் வந்து ஒரு சின்ன பையன் வந்து விளாண்டுட்டு இருக்கப்போ ஒரு பெரியவர் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ கடல் பெரிய அலை அடிக்கவும் ஒரு ஸ்டார் ஃபிஷ் எல்லாருமே வந்து கடலோரமாக தத்தளிச்சுட்டு இருக்கப்ப இந்த சின்ன பையன் என்ன செய்யறான், ஒவ்வொன்றா வந்து எடுத்து போட்டே இருக்கான். ஸ்டார் ஃபிஷ்ஷை ஒன்று கடலுக்குள்ள தூக்கி போட்டே இருக்கப்ப இந்த தாத்தா பார்க்குறாரு, ஏ நீ இப்படி ஒன்று ஒன்றா தூக்கி போட்டால் எல்லாத்தையும் காப்பாத்திடுவியா அப்படின்றாரு. என்னால் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியுதோ இல்லையோ, என்னால் முடிஞ்ச அளவு காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த பெரியவரும் புரிஞ்சுக்கிறாரு. அடுத்து அவரும் நிறைய ஸ்டார் ஃபிஷ்ஷை தூக்கி கடலுக்குள்ள போட ஆரம்பிச்சிடுறாரு. போட ஆரம்பிச்சோடனே சுற்றி இருக்க அனைவரும் பார்த்துட்டு வந்து அனைத்து ஸ்டார் ஃபிஷ்ஷையும் எடுத்து போட்டு எல்லாத்தையும் உயிரையும் காப்பாற்றிடுறாங்க. அப்போதான் அந்த பெரியவர் புரிஞ்சுக்கிறாரு, நம்ம ஒன்று எடுத்து செய்யறதுக்கு முன்னாடி மற்றவங்க யாரும் எடுத்து செய்ய மாட்டாங்க. நம்ம ஒரு விஷயத்த செஞ்சாதான் மற்றவங்களும் பின்னாடியே அது வருவாங்க. இப்போ அந்த பையன் வந்து அதை எடுத்து போடாமல் இருந்தால் அனைவருமே தத்தளிச்சு இறந்து போயிருக்கும். ஆனால் அந்த சின்ன பையன் ஒரு 2-3 தான் எடுத்து போட்டான். அந்த பெரியவர் பார்த்து கேட்டுட்டு அவர் ஒரு 10 பேர் எடுத்து போட்டார். இப்படி பார்த்து வந்த அனைவரும் தான் ஒன்று பின்ன ஒன்று வந்துகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த கம்பத்துலையும் தமிழை வளர்க்கணும், தமிழை பற்றி இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து உழைக்கிற பாரதன் ஐயாவுக்கும் இந்த திருக்குறள் நடத்துகிற அனைவருக்கும் என் நன்றியை கூறி என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான குட்டி கதைகளோடு என்ன இப்போ எங்களுக்கு பயம் வந்துச்சுன்னா அடுத்து பட்டிமன்றத்துக்கு ஒரு போட்டி போட வந்துடுவார் போல.
அப்படி தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு, அது எப்படின்னா இத்தனைக்கும் எப்படி எனக்கு சொல்றது, ரெண்டு பெரிய வில்லாளர்கள் மகாபாரதம் சொல்லும். கர்ணனுக்கு இல்லை, கர்ணன் ஒன்று அர்ஜுனன், இன்னொன்று ஏகலைவன். அர்ஜுனன் முறைப்படி துரோணர்கிட்ட படிக்கிறான். இப்ப 4 வேதம்னு சொல்றோமே, அதுலயே உபவேதங்கள்னு 4 இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது. அதுல ஒண்ணு தனுர் வேதம், அதாவது வில் வித்தையை ஒரு வேதம்னு சொல்றாங்க அன்னைக்கு. அதை படிக்கணும்னா ஒண்ணு பிராமணனா இருக்கணும், இல்லாட்டி சத்திரியனா இருக்கணும், வேற யாரும் படிக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு வச்சிருந்தான். அப்ப அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தாரு, கர்ணனுக்கு கூட சொல்லித்தர மாட்டேன்ட்டாரு. அது ஒரு பெரிய கதை போகும். அப்ப இன்னொருத்தன் வந்து கேட்டான், ஏகலைவன் ஒரு வேடர் குலத்துல பிறந்தவன். அவன் வழக்கம் போல இதுல ஜாதியம் வந்த உடனே இவர் சொல்லித்தர மாட்டேன்னு சொன்ன உடனே அவன் போய் ஒரு மனிதன் நினைத்தால் சாதிக்கலாம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெரிய.
என்ன?
சும்மா நினைச்சோன்னே அது நடந்துராது. மனசுக்குள்ள வலிமையான எண்ணங்களை வளர்த்து கொண்டோம் என்றால் எதை நினைக்கிறாயோ நீ அதை அதாக ஆவாய் என்று ஆன்மீகம் சொல்லுகிறது, அறிவியலும் சொல்லுகிறது. இந்த ஏகலைவன் என்ன செஞ்சா, ஒரு பதுமை, ஒரு சிலை செஞ்சான் துரோணர் மாதிரி. அதை நான் துரோணர் மாதிரியா இருக்கும் பேருக்கு ஒரு கடமைக்கு ஒன்றை செஞ்சு வச்சுட்டு மனதில் அவரை நினைத்து கொண்டு இவனாக பழகினான் இயற்கையிலேயே. கர்ணனை சொல்றப்ப சுயவரத்துல, பாஞ்சாலி சுயவரத்துல வில்லிபுத்தூரார் பாடுறப்ப ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு செய்தி சொல்லுவாரு. இப்ப அர்ஜுனன்லாம் தேவர்கள்ட்ட வரம் பெற்று அந்த கணை வாங்கினவன். ஆனா கர்ணன் அப்படி இல்லை. தன் துணையின்றி வேறு துணை இல்லா கர்ணன், துணை வேண்டா கர்ணன்னு வில்லி சொல்லுவார். இந்த அறிமுகம் பண்றப்ப அவனை அவனா அந்த தனுர்வேதத்துல சிறந்தான். ஏகலைவன் அது கூட இல்லாதவன், ஒரு வேடர் குலத்துக்கு பிறந்தவன். ஆனா அர்ஜுனனையே மிஞ்சுகிற அளவுக்கு அவன் வளர்ந்ததை கதை சொன்னா மகாபாரத கதையா போயிடுவானா பார்த்துட்டு கடைசியா அவன் கட்டவரல வாங்கினாருங்கிற கதையெல்லாம் நமக்கு தெரியும். அந்த ஏகலைவன் மாதிரி எந்தவித குருவும் இன்றி, இப்ப என்னை மாதிரி ஆளுகிட்ட பயிற்சி பெற்றா நான் சொல்லலாம், பாரதம் சொல்லி கொடுத்து பிள்ளை பேசுறாருன்னு. நான் அவரை பார்த்தேன் 2 மாசம் ஆகுமா,
3 மாதம், 3 மாதம் ஆகுது.
3 மாசம் தான் ஆகுது. எனக்கு அவருக்கு இன்னைக்கு வரை எந்த தொடர்புல நிகழ்ச்சி மட்டும் வருவார். ஆனால் தானாக பல்வேறு சிறுகதைகளை சொல்லி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பேசி தன்னை மெருகேற்றி வருகின்ற ஒரு இளைஞர். அது வளரும் பயிர். அது பிற்காலத்திலே ஒரு பாரதனாக, ஒரு செல்வேந்திரனாக, ஒரு கலைஞராக, ஒரு பெரிய பேச்சாளர் என்று சொல்லுகின்ற எத்தனையோ பேர் இருக்கார் இல்லையா, அதுபோல அவர் வருவார் என்று என் உள்ளம் சொல்லுகிறது. அந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது மதிப்புக்குரிய மாமா இமானுவேல் அவர்கள்.
வள்ளுவனையும் கம்பனையும் நமக்கு ஈந்ததால் வள்ளலே உம்மை போற்றி தாழ்பணிந்து வணங்குகின்றேன்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இல்லையா? இது எல்லோருக்கும் தெரியும் புதுமொழி. ஒருத்தனுக்கு பேங்க் பேலன்ஸ் எத்தனையோ கோடி இருக்கலாம், எல்லா இடங்கள்லையும் எத்தனையோ இடங்கள்ல வீடுகள் இருக்கலாம், எவ்வளவோ வசதிகள் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு ஒரு புற்றுநோய் வந்துவிட்டால் அவனுடைய வாழ்நாள் என்ன போல இருக்கிறது? அதைத்தான் சொல்கின்றார்கள். இந்த முதுமொழியானது உண்மையிலே நாம் வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பாடம். விவிலியத்திலே கூட ஒரு இடத்திலே வருகின்றது. இயேசுநாதர் சொல்லுகின்றார், ஒரு இடத்திலே ஒருவர் இயேசுநாதரிடம் ஒரு வருகின்றார் ஒருத்தர், போதகரே, நான் நிறைய சம்பாதித்து விட்டேன், என்னுடைய வயல்களிலே நிறைய அறுவடையாயிருக்கிறது, நான் களஞ்சியங்களிலே சேர்த்து வைக்கப் போகிறேன், இன்னும் சில களஞ்சியங்களையும் கட்டப் போகின்றேன், நான் உண்டு கழித்து சந்தோஷமாக இருக்கப் போகின்றேன் என்றெல்லாம் மகிழ்வோடு கூறினான். அப்போது இயேசு அவரை பார்த்து சொன்னது என்ன என்றால், அட மூடா, நாளையே நீ இறந்து விட்டால் இவையெல்லாம் யாருக்கு போய் சேரும் என்றார். இதுதான் மனித வாழ்க்கை. ஆனால் இதை பற்றி சொல்லுகின்ற பொழுது நாம் ஒன்று நினைத்து பார்க்க வேண்டும். நோயற்ற வாழ்வு. நோய் என்பது மருத்துவம், நோயற்ற அந்த நிலையை கொண்டு வருவது மருத்துவம். இந்த மருத்துவம் எப்படி தோன்றியது என்பதை பற்றி முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். லெமூரியா கண்டத்திலே முதலே அந்த இடத்திலே நம்முடைய குமரிக்கண்டம் பிரிந்து வருகின்ற பொழுது அங்கே ஆதியிலே நம்முடைய மூதாதையர்கள் இலைகளையும் கனிகளையும் காய்களையும் வேர்களையும் கிழங்குகளையும் சாப்பிட்டுக் கொண்டு அவற்றையே தனக்கு உரமாகவும் அவற்றையே தமக்கு மருந்தாகவும் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த நிலையிலே தான் சித்தர்கள், அவர்கள் சித்தர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த சித்தர்கள் தோற்றுவித்த மருத்துவம் தான் சித்த மருத்துவம். அந்த சித்த மருத்துவம் நாளடைவிலே கொஞ்சம் கொஞ்சமாக அறிவியல் வளர்ச்சியிலே முன்னேறி முன்னேறி வந்து இன்று பலவிதமான, இது கடைசியில் இப்போ இருக்கிற அலோபதி வரை வந்துவிட்டது. இதிலிருந்து பிறந்ததுதான் யுனானி வைத்தியம் மற்றும் ஆயுர்வேத வைத்தியம். தான் வள்ளுவர் பெரிய கடல், நான் எடுத்தது கையளவு, அவ்வளவுதான். ஆனாலும் அந்த புதையலிலிருந்து ஒரு சில குறிப்புகளை நான் கொண்டு வர விரும்புகின்றேன். அதாவது ஒரு மனிதன்
மேடத்துக்கு ஒரு சேர்
சில குறிப்புகளை கொடுக்கின்றார். உருவசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பசி, கடுமையான பசி இருக்கக்கூடாது, செருப்பகை இருக்கக்கூடாது. இதை அல்லாமல் ஓவா பிணி, தீர முடியாத தீர்க்க முடியாத பிணியும் நோயும் இருந்தால் அது ஆட்சி, அது அரசு அல்ல, அந்த அரசுக்கு அது சரிப்பட்டு வராது என்பதை பற்றி சொல்கின்றார். அடுத்தபடியாக அவர் சொல்கிறது, மருத்துவத்தை பற்றி சொல்கின்ற ஒரு சிறிய குறிப்பு கொடுக்கின்றார். உற்றவன், அதாவது நோயுற்றவன், தீர்ப்பான், அந்த நோயை தீர்க்கக்கூடியவன், மருந்து, உழைச்செல்வன். உழைச்செல்வன்கிறது யாருன்னு சொன்னாக்கா அந்த மருந்தை தயாரிக்கிறவன் உழைச்செல்வன் என்று அப்பால் நாற்றுற்றே மருந்து ஒரு அதிகாரத்தில் அவர் முதல் துறையில சொல்லியிருப்பார். அவர் இதை சொல்லுகின்ற பொழுது தீர்ப்பான் என்ற இந்த இடத்துல சொல்லுகின்றது மருத்துவரை குறிப்பிடுகின்றார். தீர்ப்பான் அதாவது நோயுற்றவன், நோய் தீர்ப்பான் வருது. வாதம்ங்கிறது என்னன்னு சொன்னாக்கா நமக்கு இந்த பேராலிசிஸ் அது இதுங்களெல்லாம் இந்த மாதிரி சில இதெல்லாம் வருது. பித்தம் வாதம் இதுகளில் வந்து சிலேத்மம்னு கபம், அதாவது மூச்சுக்கு இது சுவாசம் இதில் வருது. இதை பற்றியும் அவர் குறிப்பில் குறிப்பிட்டிருக்கார். அதுபோக ஒரு மனிதனுக்கு அப்படியே சோர்ந்து போய் ஆண்டு கிடக்கும், அந்த நேரத்தில் கொஞ்சம் மோர் கொடுத்து சரி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து தெரிஞ்சு செஞ்சாங்களோ தெரியாமல் செஞ்சாங்களோ இது மாதிரி நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பத்தியம், இன்னென்ன வியாதிக்கு இன்னென்ன பத்தியம் இருக்கணும், இது இது இப்படி இருந்தால் நல்லது, இதுக்கு புலால் சேர்க்கக்கூடாது, இதுக்கு இப்படி சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பத்தியங்களாக இருந்தாங்க. அது தமிழ் வைத்தியர்களுக்கு நிறைய உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு இடத்திலையும் வள்ளுவர் இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கின்றார், நிறைய சிந்தித்திருக்கின்றார். இப்போ ஏன்னா எத்தனை 2000 வருஷம் ஆச்சு. இந்த 2000 வருஷத்துல வந்து இப்போ மருத்துவம் எவ்வளவோ வளர்ந்து போச்சு, எவ்வளவோ வளர்ச்சி ஆயிடுச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரோபோட் உள்ள இறங்கி ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இதயத்துல ஒரு அடைப்பா உடனே ரோபோட்டை வந்து உள்ள வந்து அதை இது பண்ணி சரி பண்ணணும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப சரியாயிடுச்சு. இதுல வந்து இன்னொன்னு சொல்றார், ஒரு மனிதனுக்கு தூய்மை மிக மிக முக்கியம். அகத்தூய்மை, புறத்தூய்மை, இது கண்டிப்பா இருக்கணும். அகத்தூய்மைங்கிறது என்னன்னு சொன்னாக்கா அவனுடைய உடல் தூய்மையா இருக்கணும், அவனுடைய சுற்றுப்புறம் தூய்மையா இருக்கணும்.
அடுத்து பூத்திசி.
எல்லாம் மாதுபம் முதற்றே உலகு. கட்டதனால் ஆய பயனல் கொள்வார் என்பன் நற்றார் கொளார் எனின் மனம் செயல் நாம் மானடி சேர்ந்தார் எல்லாம் நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலார் நெறி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிவார் மாட்டு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தர் இறைவன் அடி சேராதார். வானின்று உலகம் வணங்கி வருதலால் வணங்க வென்றார் காற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பின்னின்று பொய்ப்பின் வீறு நீர் உடம்படுக்கும் உள்நின்று உடற்றும் பசி எரின் உளார் உழவர் பிழையும் வாரி வழங்குகின்றார். நீரின்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது உலகு. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செய்கரிய செய்வராகாது பயனும் அது. வயத்துள் வாய்மொன்று வாய்மொன் மாணவன் செவத்து வைக்கப்படும். தன்னை மகருக்கு ஆற்றும் முதல் நன்றி அவை எட்டு முந்திருப்ப செயல். ஈன்ற பொழுதில் பெரிது தன்னவனை சான்றோன் என கேட்டத்தால் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் வந்து என்கொட்டார் கொல்லலும். அன்பிற்கு உண்டு அறங்கும் ஆர்வல புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லார் நமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. அன்போடு இருந்த வரங்கென்ப ஆர்வுயிர்க்கு என்போடு இருந்த தொடர்பு. அன்பு ஈனும் அரங்கமுடைமை அது ஈனும் நண்பனும் ஆறா சிறப்பு. அன்புற்று அமர்ந்த அரண் என்ப வையகத்து இன்புற்றாக எய்தும் சிறப்பு. அறத்திற்கு அன்பு சாரி என்ப அறியார் மரஞ்செங்கும் அஃதே துணை. என்பில் அதனை வெயில் போல காய்ந்த அன்பில் அதனை அறம் அன்பளிப்பில் அருள்வாக்கை வன்பார்க்கும் நற்றன் அன்பளி சற்று. புறத்துறுப்பெல்லாம் எவன் செஞ்சு அகத்துறுப்பு அன்பில் அடங்கும். அன்பின் வலியது எனில் அஃதில் ஆக்கே முதல் பொருந்த உடம்பு. பரிவின்றி வைக்கலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவத்தை பாழ்படுதல் இன்று. மோப்ப குலையும் மனுஷன் உண்டு நோக்க குலையும் விருந்து. பணிவுடைய இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு பணிவுடைய இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. இனிய உளவாக இல்லாத பொருள் கனிப்ப காய்க்கார் நன்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையமும் வானமும் ஆற்றல் என்று. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. திணைத்துணை நன்றி செய்யும் பணத்தினை ஆகும் கொள்வார் பயன் தெரிவார். உதவி வரை கொன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைத்து. மறவர்க்கு மாசற்ற கேண்மை துறவர்க்கு துன்பத்துள் துப்பாய் நட்பு. எளிமை எளிமைப்பும் உள்ளவர் பங்கம் இழுமை தொடுத்தவர் நட்பு. நட்பு நன்றி மறப்பது நன்றின்றி நன்றல்லது அன்பரை மறப்பதும் அன்று.
உலகு கற்றகனாகிய பயனென்ப வாளென்ப நற்றால். அகரமுதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றகனாகிய பயனென்ப வாழென்ப நற்றால் தொழார் எனில். வளர்திசை இயங்கினான் வானடி சேர்ந்தார் இயற்திசை நீங்கு வார்ந்தார் வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தார்க்கு யாதும் இலது அறியார். இருள்சேர் எத்தனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புறத்துறைத்தால் மாற்று. பிறவிப் பெருங்கடல் நீந்தார் இறைவனடி சேராதார்.
அடுத்தடுத்து அந்த குழந்தைகள் மேடைக்கு வர வேண்டும். அவர்களுடைய அறிவை விரிவுபடுத்திக் கொள்வதற்கு அவர்கள் ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். இந்த குழந்தைக்கு இந்த பதக்கத்தை.
கொட்டை மூன்று மதத்தினரும் இணைந்து என வள்ளுவர் அதைத்தான் சொல்றார். இது போட்டு வழங்குகிறார்.
சரி.
அந்த மாதிரி போட்டோ பாருங்க, வரலாறு முக்கியம்.